மாயா, நீ ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சிட்டியா? ஏ இல்லப்பா, இன்னும் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்குப்பா அதுல. நீ முடிச்சிட்டியா? ஏ இல்லடி, இன்னும் நானே முடிக்கலடி. நீ முடிச்சாச்சுன்னா சரி உன்கிட்ட வாங்கி அப்படியே அதை பார்த்து காப்பி அடிச்சிடலாம்னு நினைச்சேன். ஏ இல்லப்பா, இதெல்லாம் கொஞ்சம் தனித்தனியாக தான் பண்ணணும். உனக்கு வரதை வச்சு பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சரி, இன்னும் 3 டேஸ் இருக்குல்ல, பார்த்துக்கலாம். சரி வா, கேண்டீனுக்கு போய் ஏதாவது பப்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வரலாம். நான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட எதுவுமே சாப்பிடவே இல்லை. டைம் ஆயிடுச்சுன்னு பஸ் போயிடும் நினச்சி கிளம்பிட்டேன். சரி வா, நானும் தான் சாப்பிடல. ஏ இன்னைக்கு சமோசா கேண்டீன்ல நல்லா இருந்ததுடி. ஏமாய்யா, உனக்கு இது சமோசா தான் பிடிக்குமா? பப்ஸ் எல்லாம் பிடிக்காதா? பிடிக்கும், ஆனாலும் சமோசா தான் அதிகமாக பிடிக்கும். ஏ அந்த பையன் பாருடி, இங்கே பார்த்துட்டு இருக்கிறான். கம்முனு வாடி, யாரோ பார்த்துட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு போகலாம்.
உன் அழகை காணத்தானே கண்கள் வாழுதே.
ஏ அந்த பையன் உன்னை பார்த்து தாண்டி பாட்டு பாடுறான். ஏ பேசாம வாடி, கண்டுக்காதடி.
நீ எனக்காக பிறந்தவ.
ஏ இந்த செருப்பு நல்லா இருக்குதாடி.
ஐயோ, இதுக்கு மேலே இங்க என்ன சரிப்பட்டு வராது. நம்ம பேசாம இன்னைக்கு இது போதும், நாளைக்கு பார்த்துக்கலாம். எனக்கென்ன எனக்கென்ன பிறந்த வழிவலே.
ஏ அவன் என்னடி அடிக்கடி உன்னை பார்த்து பாட்டெல்லாம் பாடிட்டே இருக்கிறான், என்னடி நடக்குது உங்களுக்குள்ள? ஏ அமைதியா வந்துடுடி, அவன் யாருன்னு கூட எனக்கு தெரியாதுடி. ஏண்டி உண்மையாவே உனக்கு யாருன்னு தெரியாதா? அவன் ரொம்ப நாளா உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். ஏய் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அவன் பேர் கூட என்னன்னு தெரியாதுடி. ஏ அவன் பேர் என்னன்னு தெரியுமா? எனக்கு தெரியும், நான் சொல்லட்டுமா? நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி எல்லாம் எங்கள் வீட்டில் தெரிஞ்ச என்னை காலேஜுக்கு அனுப்ப மாட்டாங்கடி. பேசாம வாடி. ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், இது எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு. அவனும் விடாம உன்னை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். சரி வாடி, கிளாஸ்க்கு நேரமாச்சு, போகலாம். ஆ சரி சரி போலாம் வா.
சோனி, பூமாரி.
சிம்ரன், ஸ்கூலுக்கு ஜாயின் பண்ணிட்டியா சிம்ரன்?
ஆ, இன்னைக்கு தான் சோனி ஜாயின் பண்ணேன்.
அப்படியா சிம்ரன், நேற்று வந்துட்டு போனேல்ல உங்க அப்பா அம்மா கூட, நாங்க பார்த்தோம், கூப்பிடலாம் நினைச்சு அப்புறம் நீ போயிட்ட. சரி எப்படி இங்கே தானே வருவேன்னு நினைச்சு சரி அப்புறம் நாங்கள் கிளாஸ்க்கு போயிட்டோம்.
அப்படியா பூமாரி, நான் உங்களை பார்க்கவே இல்லையே.
என்ன சிம்ரன், ஸ்கூலெல்லாம் எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா என்ன?
என்ன, இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் டே, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடைக்கல. சரி, அதான் ரொம்ப போர் அடிக்குது எனக்கு இன்னைக்கு.
அதெல்லாம் சரியாயிரும் சிம்ரன், போக போக. இன்னைக்கு தானே ஃபர்ஸ்ட் நாள் வந்திருக்க, அப்படிதான் இருக்கும். ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா சரியாயிரும். நாங்க இருக்கோம் இல்லைங்க, ஏதாச்சும் லஞ்ச் டைம்ல வேணா எங்க கூட வந்து சாப்பிடு சிம்ரன்.
ஆ சரி சோனி.
டேய் உங்க தங்கச்சியாட்டு இருக்குதுடா. ஆமாண்டா, யாரோ பக்கத்துல வேற இன்னொரு பொண்ணு நிக்குது, யாருன்னு தெரியல. என்ன பாக்கறதுக்கு சின்ன புள்ளாக்கா மாதிரியே இருக்குது.
பூமாரி, பூமாரி. என்னடா மாரிசு, என்ன பண்ணிட்டு இருக்கிற கிளாஸுக்கு போகாம? ஆ, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கிற? நான் பசங்க கூட அப்படியே வந்தேன். உனக்கு என்ன வேலை இப்ப வெளியே? ஆமா, யார் அது இன்னொரு புள்ள? சின்ன புள்ள அத்தை மாதிரியே இருக்குது. சின்ன புள்ள அத்தை என்ன ஸ்கூலுக்கு வந்து சேர்ந்துருக்கிறாங்களா என்ன? டேய், அது சின்ன புள்ள அத்தையோட அண்ணா புள்ளடா, பேர் சிம்ரன். புதுசா இன்னைக்கு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கா. என்ன, சின்ன புள்ள அத்தையோட அண்ணன் புள்ளையா புதுசா வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்களா? பார்க்கறதுக்கு சின்ன புள்ள அத்தை மாதிரியே இருக்கிறாங்க. ஆமாடா, அவங்க அப்படியே அவங்க அத்தை மாதிரியே தான் இருக்கிறாங்க.
யாரு சோனி அந்த பையன்? பூமாரி கிட்ட ரொம்ப நேரமாக பேசிட்டே இருக்கான்.
அதுவா சிம்ரன், அது பூமாரியோட அண்ணன் தான்.
அப்படியா, அண்ணனா? ஒரே ஸ்கூலா? எத்தனாவது படிக்கிறான்?
அவனும் 12th தான் சிம்ரன். நாங்க மூணு பேருமே ஒரே கிளாஸ் தான்.
அப்படியா சோனி?
டேய் டேய், அந்த புது புள்ள கிட்ட என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடா மாரிசு. டேய் கம்மன் இருடா, நானே இன்னும் பேசவே இல்லடா அந்த புள்ள கிட்ட. சரிடா, அப்ப நீ பேசிட்டு என்னையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடா. என்னடா பார்த்துட்டே இருக்க, போக வேண்டியது தான் கிளாஸ்க்கு. சரி, அந்த சிம்ரன் கிட்ட என்னை பத்தி சொன்னையா நான் யாருன்னு? ஆமா, இவன் பேரு இவன், இவனை பத்தி சொல்லணும், பேசாம போடா. சரி விடு, நீ சொல்லாட்டி என்ன, நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். ஹாய் சிம்ரன்.
ஹாய் மாரிஸ்.
என்ன நியூ அட்மிஷனா? 11தா போறீங்க? டேய் டேய், என்னைய பத்தி சொல்லுடா. டேய், உன்னை பத்தி சொல்றதுக்கு என்னடா இருக்குது? ஏய், ஏதாச்சும் சொல்லி என்னைய இன்ட்ரடியூஸ் பண்ணி வைடா. ஓகே சிம்ரன், பாய். நான் கிளாஸுக்கு போறேன். சோனி, பாய் சோனி. வர பூமாரி. ஆ, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். சிம்ரன் ஓகே பாய், லஞ்ச் டைம்ல பார்க்கலாம்.
ஆ ஓகே சோனி, பாய்.
என்ன புள்ள, என்ன புள்ள, என்ன சின்ன புள்ள இங்க தனியா நின்னுட்டு இருக்கிற?
ஆ வாங்க மலரக்கா.
என்ன சின்ன புள்ள தனியா நின்று ரொம்ப நேரமா என்னமோ யோசனை பண்ணிட்டே இருக்கிற? நான் கூப்பிடுறது கூட உன் காதுலயே உழுகல. அப்படி என்ன சின்ன புள்ள யோசனை பண்ணிட்டு இருக்கிற?
ஆ அது ஏன்க்கா கேட்குறீங்க? எல்லாம் என் புருஷன் பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். பின்ன வேற என்ன நான் யோசிக்க போகிறேன்?
ஏன் சின்ன புள்ள இன்னும் புலம்பிட்டு தான் இருக்காரா?
ஆமாங்க்கா, சொன்னதையவே சொல்லிட்டு திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கிறேன். என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல.
முடு சின்ன புள்ள, உங்க அத்தைக்கு தெரியாத விஷயமா? அவங்க தான் பார்த்து சரி பண்ணிடுவாங்க. நீ ஏன் கவலைப்படுற? அதெல்லாம் சரியாயிருவார் விடு.
அது இல்லைக்கா, அந்த ஆள் சொல்கிறத நம்புறதா வேண்டாமான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. அதுதாக்கா ஒரே குழப்பமா இருக்குது.
அதான் சீத்தக்காவும் நிலாவும் வந்துட்டாங்க சின்ன புள்ள. என்ன மலரே, போலாமா? ஆ போலாம் வாங்கக்கா. நானும் சரி நீங்க வரட்டும் தான் நின்றுட்டு இருந்தேன். என்ன சின்ன புள்ள பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கிற, என்னாச்சு?
அம்மா போலாம் போலாங்கிறீங்களே, எங்கே போகிறீங்க?
ஏன் சின்ன புள்ள உனக்கு தெரியாதா? அவகிட்ட சொல்லலக்கா இன்னும். அடி மலர் 2-3 நாளைக்கு முன்னாடியே சொன்னால மல்லிகை பூவெல்லாம் நிறைய பூத்து கிடக்குது பொறிக்கணும்ட்டு, நல்லா மொட்டுள்ள விட்டுருச்சாமா. சரி அதான் நீங்க மல்லிகை பூ பொறிச்சு போடலான்ட்டு தோட்டத்துக்கு தான் கிளம்பிட்டு இருக்கிறோம். வரையாடி நீ?
அப்படியா, பூ பறிக்கிறக்கா? சரி வரேன். இப்போ நான் மட்டும் இங்கே இருந்து என்ன பண்ண போகிறேன்?
சரி வா மலர் போகலாம். பிள்ளைங்களாம் சாயங்காலம் வரக்குள்ள வந்துடலாம் ஓரளவு பொறிச்சிட்டு. அப்புறம் மிச்சம் இருந்தால் நாளைக்கு வேணா போய்க்கலாம். ஆ சரிக்கா வாங்க. என்ன மலரு பூவெல்லாம் செடியில கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சாட்டு இருக்குது. ஆமாக்கா ஒரு 4-5 நாளாக கூப்பிட்டுட்டே இருந்தாரு, நம்ம தான் வரவே இல்லை. சரிக்கா இன்னைக்கு நல்லா விரிஞ்சதெல்லாம் பொறிச்சிடலாம்க்கா ஃபர்ஸ்ட்டு. ஆ சரி மலரு. மலரு அந்த பக்கம் விரிஞ்சதெல்லாம் பொறிச்சாச்சு மலரு. இப்போ பாரு எல்லாம் நல்லா மொட்டா இருக்குது. இதையெல்லாம் பண்ணலாம், இன்னும் நேரம் இருக்குது இல்லை வீட்டுக்கு போறக்கு. இதுலேயே கொஞ்சம் எல்லாம் பொறிச்சு போடலாமா மலரு? ஆ பொறிக்கலாக்கா. பாருங்க இன்னும் நல்லா பெரிய பெரிய மொட்டெல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துடலாம் பேசாம. சரிக்கா இன்னும் கொஞ்சம் பொறிக்கலாம், இன்னும் நேரம் கிடக்குது இல்லை. ஆமா மலரு, அதான் நானும் சொன்னேன். அம்மா சின்ன பிள்ளை ஏன் ஒரு மாதிரி யோசனை பண்ணிட்டே இருக்கிறா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, பூ வாசம் பாருங்க நல்லா மணக்குது.
ஆமா, நாம் ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கினாலும் அவ்வளோ வாசடிக்கும். இப்போ மல்லிகைப்பூ தோட்டத்துக்குள்ளேயே இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும் வாசம்? அப்பா கம கம நல்லா வாசமா இருக்குக்கா இந்த பூவு. ஆமா நீலா, நம்ம துணியில கூட அப்படியே வாசம் நல்லா பிடிச்சிரும், சென்ட் போட்ட மாதிரி. 2 நாள் 3 நாள் ஆனா கூட இந்த வாசமே போகாது, நல்லா இருக்கும்.
சரி சரி, இப்படி மல்லிகை தோட்டத்துக்குள்ளே நின்றுட்டுருக்குறமே, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணாதானே நல்லா இருக்கும். சும்மா இப்படியே பேசிகிட்டே இருந்தால் என்ன பிரயோஜனம்?
அப்படின்னா என்ன அர்த்தம்டி, என்ன சொல்ல வர நீ? ஆ எனக்கு புரிஞ்சிருச்சு சின்ன புள்ள. என்னடி உனக்கு புரிஞ்சுது? ஆ மல்லிகை மொட்டு மனச தொட்டு இடுக்குதடி மானி, வளையல் மட்டு வயச தொட்டு வளைக்குதடி மீனி.
இதை தான் நான் எதிர்பார்த்தேன்.
ஓ அப்படியா? அப்ப இரு நானும் பாடுறேன். பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பொத்திருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாமன் பேரை சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே. மார்கழி மாசத்து மல்லிகை பூ ஒண்ணு மாலையில் சேருதடி, மாட புறாக்களும் ஜோடி புறாக்களும் ஆனந்த பாடுதடி.
மல்லிகை மல்லிகை பந்தலே, அடி மணக்கும் மல்லிகை பந்தலே, என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாலே, கண்கள் மயங்கி போனேன் நின்றேன் தன்னாலே.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானி, எடுக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே. ஏ போதும்டி போதும்டி, வேலை பாருங்கடி. விட்டா நாள் முழுக்க பாட்டு கச்சேரி நடத்திட்டு இருப்பாளுங்களாட்டு இருக்குது. பாருங்க, சின்ன உள்ள அப்பளே ஒரு மாதிரியாவே இருந்தா. இப்போ பாருங்க, பாட்டெல்லாம் பாடினதுக்கப்புறம் நல்லா ரிலாக்ஸ் ஆயிட்டா. ஏன் சின்ன புள்ள?
அடி போடி, என்ன ரிலாக்ஸாக என்ன பண்ணுறது?
ஏன் சின்ன புள்ள சலிச்சுக்கிற? என்னதான் ஆச்சு உனக்கு?
எல்லாம் என்ற புருஷனை பற்றி தான்க்கா. அவர் ஏதோ சொல்லிடுறாரு, எனக்கு நம்புறதா வேண்டாமானே ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுக்கா. இதில் வேற என்ற அத்தை வேற அவரை கூட்டிகிட்டு போய் ஏதோ மந்திரிக்கோணுன்னு சொல்லிட்டு கிடக்குறாங்க.
என்ன சின்ன புள்ள சொல்ற? மந்திரிக்கோணுமா? எதுக்கு?
அது ஏன்க்கா, இந்த ஆள் ராத்திரி நேரத்தில் லேட்டாக வந்தாலே எப்போ பார்த்தாலும் இதே பிரச்சனை இதாக்கா வந்துட்டுருக்குது. நேற்று அதே மாதிரி தான் ஏதோ சொல்லிட்டு கிடக்குறாரு.
சரி, நீ தனியா உட்காந்து என்ன ஏதுன்னு கேட்டு பார்க்கல சின்ன புள்ள?
அதெல்லாம் கேட்டாச்சு கேட்டாச்சுக்கா.
என்ன சொன்னார் சின்ன புள்ள அதுக்கு?
சரி விடுங்கக்கா, அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வேலையை பார்க்கலாம்.
ஆ சரி சின்ன புள்ள. மலர எல்லா பூவும் அந்த ஒரு பெரிய கூடையில எல்லாம் கொட்டி வச்சிருக்குது. சரி, உன்ற வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடு, அவர் பார்த்து ஏதோ சாக்குல எல்லாம் தண்ணி நினைச்செல்லாம் கட்டி வச்சிருட்டோம். ஆ சொல்லிட்டக்கா, அதெல்லாம் அவர் பார்த்துக்குவா இருக்கா இனி. சரி மலர், அப்போ நம்ம போகலாமா? ஆ போகலாங்க்கா, வாங்க. என்ன சின்ன புள்ள, உங்க மாமியாரை 2-3 நாளாக பார்க்கவே முடியல, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
சரி நீங்கள் வாணா வீட்டுக்கு வாங்கக்கா, வீட்டில் வந்து பார்த்துட்டு போங்க. ஆ சரிங்கக்கா.
இல்லை சின்ன புள்ள, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, நாளைக்கு வரேன். என்ன சின்ன புள்ள, இன்னைக்கு உங்க அத்தைக்கிட்டே கேட்டுட்டு வந்துட்டியாக்கோ என்ன சொல்லணும்னு?
ஆமாங்க்கா. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோடு இன்னைக்கு முடிச்சிடலாம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க நண்பர்களே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.